வணக்கம் நண்பர்களே, நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே மூணு பாட்டு பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, அதாவது பட்ஜெட்டு. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்கீம்ஸ் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பட்ஜெட்டோட சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொழி தொழில்நுட்ப புத்தொழில் நிறுவனங்களுக்கு அஞ்சு கோடி ரூபா நிதியுதவி, அது ஒன்று. அடுத்து தரணியெங்கும் தமிழ். இந்த தரணியெங்கும் தமிழ் என்ன பண்ணுவாங்கன்னா, மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல்கள் உலகின் தலை சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் நூலகங்களை வந்து இடம்பெற செய்வது, அதுதான் தரணியெங்கும் தமிழ் அப்படிங்கிற திட்டம். அடுத்து கீழடி உட்பட எட்டு இடங்களில் அகழாய்வு மேற்கொள்ள, ஏற்கனவே நம்ம வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் அகழாய்வு மேற்கொள்கிறாங்க, அங்கே என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு அஞ்சு கோடி ரூபா ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. கீழடியில் பத்தாம் கட்ட அகழாய்வு போய்கிட்டு இருக்கு. எந்த மாவட்டம்ங்கிறது ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி, சிவகங்கை மாவட்டம். கீழடியில் திறந்தவெளி அரங்கம் அமைக்க பதினேழு கோடி ரூபா, திறந்தவெளி அரங்கத்துக்கு பதினேழு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பூந்தமல்லியில், சென்னையில் இருக்கக்கூடிய பூந்தமல்லியில் அதிநவீன திரைப்பட நகரம் எவ்வளவு ஐநூறு கோடி ரூபாய் அமைக்க அமைக்க போறாங்க. அடுத்து முதலமைச்சரின் கிராம சாலைகள் திட்டம் ஆயிரம் கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்குறாங்க. தமிழகத்தில் ரெண்டாயிரம் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அமைக்க அதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு கோடி தண்ணி தொட்டிக்காக. ஐயாயிரம் ஏரிகள் குளங்கள் புனரமைப்புக்கு ஐநூறு கோடி ரூபா. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ரொம்ப முக்கியமான திட்டம், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்கும். அப்ப டார்கெட் இயர் என்னங்கிறதே ஒரு கேள்வியாக வரலாம். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்கும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம், முன்னாடி கவர்மெண்ட்ல பசுமை இல்லம் இருந்தது, இப்போ வந்து கலைஞரின் கனவு இல்லம் எனும் பெயரில் ஆறு ஆண்டுகளில் எத்தனை லட்சம் வீடு கட்ட போறாங்க? எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்ட திட்டம் சமீபத்தில் தொடங்கி வச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இப்போ இந்த ஒரு வருஷத்துல என்னன்னா ஒரு லட்சம் வீடு வந்து கட்ட போறாங்க. ஒரு வீட்டோட மதிப்பு எவ்வளோன்னு கேளுங்க, மூணு புள்ளி அஞ்சு லட்சம், மூன்றரை லட்சம்ல ஒரு வீடு கட்டிடலாம். சரியா? புதிய குடியிருப்புகள், திறன்மிகு பள்ளிகள், தொழில் பயிற்சி மையங்கள், மருத்துவமனைகள், ஏரிகள் சீரமைப்பு, இது எல்லாத்தையுமே பண்ணி வடசென்னை வளர்ச்சி திட்டம். ஒரு வடசென்னை மொத்தமாக வளரணும்னா எல்லாமே பண்ணணும். அங்கே குடியிருப்புக்கு இடம் வேணும், திறன் பல ஸ்கில் ஸ்கூல்ஸ் இருக்கணும், தொழில் பயிற்சி மையங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும். சரியா? எல்லாத்தையுமே பண்ணுறதுக்காக ஒருங்கிணைந்த திட்டமாக வடசென்னை வளர்ச்சி திட்டம் ஆயிரம் கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அடையாறு உள்ளிட்ட சென்னை நதிகள் சீரமைப்பு, சென்னையில் இருக்கக்கூடிய நதிகளை சீரமைப்புகிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா. தமிழகத்தின் முதன்மை நதிகளான காவிரி, நொய்யல், வைகை, தாமிரபரணி. தாமிரபரணிலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வற்றாத ஜீவநதின்னு நம்ம டென்த்து புக்கில் ஜாகிரபி பாடத்தில் இருக்கோம். பல முறை tnpscயில் கேட்கப்பட்ட கேள்வி அது. இதை புனரமைக்கிறதுக்காக திட்ட அறிக்கை தயாரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நாமக்கல், திண்டுக்கல், பெரம்பலூர் இந்த இந்த இடத்துல எல்லாம் புதிய குடிநீர் திட்டங்கள் எவ்வளோ அமௌண்ட்னு போட்டிருக்காங்க. இன்னொன்று, அத்திக்கடவு அவிநாசி தமி சமீபத்தில் முடித்து வைத்து தொடங்கப்பட்டு விட்டது, அதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு பதிமூணாயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி, ரொம்ப முக்கியமான ஸ்கீம் இது இந்த கவர்மெண்டோடைய ஸ்கீம்ல. சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்துக்கு ஐநூறு கோடி ரூபா. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை கேட்டாங்க. காலை உணவு திட்டம் ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில், முன்னாடி அரசு பள்ளி, இப்ப அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு இந்த திட்டம் விரிவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் திட்டம். மூவலூர் ராமாமிர்தம் அவங்களுடைய பேர்ல இருக்கு. இந்த மூவலூர் ராமாமிர்தம் பார்த்தீங்கன்னா தேவதாசி ஒழிப்புல டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியோட சேர்ந்து இணைந்து போராடியவங்க, ஒரு முக்கியமான பர்சன் அவங்க. அடுத்து பேராசிரியர் அன்பழகன், பேராசிரியர் கா அன்பழகன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல முக்கியமான ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய பேர்ல தான் பள்ளி மேம்பாட்டு திட்டம் இருக்கு. சரியா? இந்த பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள் கட்டப்படும். அடுத்து இருநூத்தி பதிமூணு கோடியில பொது நூலகங்களின் புதிய கட்டடங்கள் உருவாக்கம் மற்றும் பழைய கட்டடங்கள் சீரமைக்கிறது சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து, ரொம்ப முக்கியமான திட்டம் இது, வறுமையை அகற்றிட. அப்போ பாவர்ட்டி அலிவேஷன் ஸ்கீம், வறுமை அகற்ற திட்டம் யாரோட பேர்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் தொடங்கப்படும் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர், இவர் நம்ம யூனிட் எயிட்ல முக்கியமான பர்சன். இவர் ஆரம்பிச்ச இயக்கம் எந்த வருஷம் வந்து சாக்கிய பௌத்த சங்கத்தை ஆரம்பிச்சாரு, மாநாடு எங்க நடந்தது, ஒரு பைசா தமிழன்கிற பத்திரிகை எல்லாமே tnpscல வளைச்சு வளைச்சு கேட்டுட்டாங்க. ஸோ அவருடைய பேர்ல என்ன திட்டம்னு பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டத்துக்கு இருநூத்தி முப்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடு, அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, நீட்ல கூட கொடுக்குறாங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இந்த மாணவர்களுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா படிப்பு செலவை அரசே ஏற்கும், முழு செலவையும் ஏற்றுக்குவாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ்ல இருந்து ஸ்கூல் பஸ் ஃபீஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறாங்க, எந்த மாதிரி இருந்தாலும். பழங்குடியின இளைஞர்கள் ஆயிரம் பேருக்கு திறன் பயிற்சி, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள தாய்மார்களுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து வழங்கும் திட்டம், மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்புக்கான முழு செலவையும் அரசே ஏற்கும், பத்தாயிரம் புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். மகளிர் சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிறது இந்த கவர்மெண்டோடைய பிளாக்ஷிப் ஸ்கீமு, இவங்க தான் ஆரம்பிச்சு அதை நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மகளிர் சுய உதவி குழு வங்கி கடன் இணைப்பு திட்டத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. அடுத்து திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் திருவாரூரில் சிட்கோ தொழிற்பூங்காக்கள் அமைக்கப்படும். தொல்குடி பழங்குடியினர் வாழ்விடங்களில் அடிப்படை வசதிகள். தொல்குடி திட்டம் யாருக்கு அப்படின்னா பழங்குடியினர் மேம்பாடு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து திருச்சி, திருச்சியில முன்னூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டுல ஆறு புள்ளி மூணு லட்சம் சதுர அடி பரப்புல, மதுரையில பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ஆறு புள்ளி நாலஞ்சு லட்சம் சதுர அடி பரப்புல புதிய டைட்டல் பார்க். டைட்டல் பார்க் எங்க வரப்போகுது? திருச்சியில வரப்போகுது, மதுரையில வரப்போகுது. அடுத்து யூபிஎஸ்சி தேர்வு எழுதும், இது போன பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணது, பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு, மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பத்து மாதங்களுக்கு பிரிலிமினரிக்கு. பிரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க. அடுத்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நூறு கலை மற்றும் அறிவியல் பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள் ஸ்கில் லேப் வந்து அமைக்க போறாங்க, இருநூறு கோடி ரூபாய் அதுக்காக. மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு ஆறு இடங்களில் பாரா தடகள விளையாட்டு மையங்கள், இப்ப கூட பாராலிம்பிக்ல இந்தியாவில முதல் கோல்டு வந்து கிடைச்சிருக்கு. சரியா?
தமிழ் புதல்வன் திட்டம், அங்க பெண்களுக்கு எப்படி புதுமை பெண்ணோ அதே மாதிரி பசங்களுக்கு வந்து பார்த்தோம்னா தமிழ் புதல்வன் எனும் திட்டம் வரும் நிதியாண்டிலிருந்து அறிமுகப்படுத்தப்படும். அறிமுகப்படுத்தியாச்சு. கோயம்புத்தூர்ல முதலமைச்சரே போய் தொடங்கி வச்சிட்டாரு. இந்த திட்டத்தின் கீழ் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்கள், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்த மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் போனோன்னே என்ன பண்ணுவாங்க, மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வங்கி கணக்கில். பசங்களுக்கும் பிளஸ் டூ காலேஜ் போறவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வச்சுக்க, பொண்ணுங்களுக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய். சரியா? ஒரு லட்சம் மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கல்வி கடன் கொடுக்க போறாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ராமநாதபுரத்தில் கடல்சார் நீர் விளையாட்டு மையம். அப்ப கடல்சார் நீர் விளையாட்டு மையம் எங்க அமைய போகுதுன்னா ராமநாதபுரம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா முந்நூறு கோடி மதிப்பீட்டில் பதினைந்தாயிரம் திறன்மிகு வகுப்பறைகள் கட்டப்படும். கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல ஏற்கனவே திருச்சி மதுரையிலும் டைடல் பார்க் பார்த்தோம். கோயம்புத்தூர்ல என்ன பண்ண போறாங்கன்னா புதிய தகவல் தொழில்நுட்ப பூங்கா ஐடி பார்க்கு இருபது லட்சம் சதுர அடியில ஆயிரத்தி நூறு கோடி ரூபாயில கோயம்புத்தூர்ல வந்து அமைய போகுது. அடுத்து இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கு நூறு கோடி ஒதுக்கீடு. இந்த இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது கொரோனா டைம்ல நமக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னம்னா அந்த எஜுகேஷன் கேப் இருக்கு இல்லையா, அதை ஃபில் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டமா இருந்தது. நல்ல வெற்றிகரமான திட்டம் அது. அடுத்து சென்னை, கோயம் கோயம்புத்தூர், மதுரை மூணு இடத்துல ஆயிரம் பேருக்கு எஸ்எஸ்சி, பேங்கிங், அப்புறம் வந்து ரயில்வே இந்த தேர்வுக்கான பயிற்சி உறைவிட பயிற்சியாக கொடுக்க போறாங்க. அதுக்கு ஒரு ஆறு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. தொழில்துறை four point O industrial revolution four point ஓன்னு சொல்லுவாங்க. இதுல இந்த augmented reality, A R, virtual reality, V R, artificial intelligence இந்த மாதிரியானலாம் இருக்கக்கூடியதான் ஃபோர் பாயிண்ட் ஓ. தரத்துக்கு நாற்பத்தஞ்சு பாலிடெக்னிக்கல் தரம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருநூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு கோடி விருதுநகர் மற்றும் சேலத்தில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படும். இதன் மூலமா ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து அஞ்சு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இருநூறு கோடி செலவுல மாநில தரவு மையம் மேம்படுத்தப்படும். சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் இலவச வைஃபை வசதி, எல்லா பக்கம் வைஃபை ஃப்ரீ. விருதுநகர், செங்கல்பட்டு, கன்னியாகுமரி, சேலம், நாமக்கல், புதுக்கோட்டையில குறுதொழில் தொகுப்புகள், குறுதொழில் தொகுப்புனா கிளஸ்டர் உருவாக்குறது. தஞ்சாவூர், சேலம், திருப்பூர், வேலூர், தூத்துக்குடியில நியோ டைடல் பூங்காக்கள் உருவாக்கப்படும். பதிமூணாயிரம் பேருக்கு இதனால வேலை கிடைக்குங்கிறாங்க. தமிழகத்தில் முதல் முறையாக புத்தொழில் சர்வதேச மாநாடு நடத்தப்படும். அப்புறம் மின் அலுவலக திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறாங்க. முப்பது கோடியில ஏற்கனவே செயல்படுத்திட்டு இருக்காங்க, இன்னும் அது விரிவாக்கப்படும். அப்ப தூத்துக்குடியில பார்த்தோம்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல புதிய விண்வெளி தொழில் மற்றும் உந்துசக்தி பூங்கா அமைக்கப்படும் தூத்துக்குடியில. அடுத்து மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தோர் போன்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு நேரடி வேலை வாய்ப்பு அளிக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா பத்து சதவீத ஊதிய மானியம் ரெண்டு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. புற்றுநோய் மேலாண்மை இயக்கம் அமைக்கப்படும். அடுத்து துணை சுகாதார மையங்கள் முதல் மருத்துவக் கல்லூரிகள் வரை அனைத்து நிலையங்களிலும் மருத்துவ கட்டமைப்புகளை தரம் உயர்த்ததற்கு முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடி. எதுக்கு இந்த கோடியெல்லாம் சொல்றேன்னா இதையும் கேட்கறாங்க எக்ஸாம்ல. பசுமை ஆற்றல் நிறுவனம் தோற்றுவிக்கப்படும். தமிழக முதல்வர் தலைமையில் தமிழ்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கம் தொடங்கப்படும், ஏஐ.
கல்லணை கால்வாய் நானூறு கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கப்படும். கல்லணையை கட்டினவர் யாரு? கரிகாலன். கரிகால சோழன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இதன் மூலம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் உள்ள ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும். பிராட்வே பேருந்து நிலையம் மேம்படுத்தப்படும். குறளகம் நவீனப்படுத்தப்படும். கவர்மெண்ட் ஆஃபீஸ் நிறைய இருக்குது குறளகத்தில். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபா. இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு பொறுத்துக கேட்கலாம். நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் ப்ளூ பிளாக் வாங்கின பீச் எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. சென்னை மெரினா, கடலூர்ல சில்வர் பீச்சு, விழுப்புரம் மரக்காணம். இந்த மரக்காணத்துக்கு பார்த்தோம்னா சங்க காலத்துல எயில்பட்டினம் அப்படிங்கிற பேர் இருந்திருக்கு. பழைய பழைய போர்ட் அது. நாகப்பட்டினம் காமேஸ்வரம், புதுக்கோட்டை கட்டுமாவடி, ராமநாதபுரம் அரியமான், தூத்துக்குடி காயல்பட்டினம், திருநெல்வேலி பார்த்தோம்னா கோடாவிளை. திருநெல்வேலியில பீச் இருக்குங்கிறது இதை பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆகியவை மேம்படுத்த இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு. அடுத்து சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரை, கோயம்பேடு முதல் ஆவடி வரை, பூந்தமல்லியிலிருந்து பரந்தூர் வரை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான விரிவாக்க அறிக்கை தயார் செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சென்னைக்கு தேவையான ஒரு திட்டம் அது. அடுத்து அலையாத்தி காடுகள், பவளப்பாறைகள் மற்றும் எண்ணூர் கழிமுகம் பாதுகாக்கப்படும். அலையாத்தி காடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா சதுப்பு நிலம். நம்ம ஜாகிரபியில இமயமலை பாப்பா ஹிமாத்ரி உயரமா இருக்கக்கூடியது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறது ஹிமாச்சல். அங்கதான் மலை வாழிடம் நமக்கு சிம்லா, குளுமணாலி எல்லாம், நைனிடால், முசோரி எல்லாமே இருக்கிறது. அதுக்கு கீழே சிவாலிக்கு. சிவாலிக் அப்படிங்கிறது இமயமலையோட அடிவாரம், ஒரு கிலோமீட்டர் உயரம் அவ்வளவுதான் இருக்கும். அதுக்கு கீழே வந்துட்டோம்னா ஆறெல்லாம் கொண்டு வந்து பெரிய பெரிய கல்லெல்லாம் போட்டு வச்சிரும். அது பாபர்னு சொல்லுவோம். பாபருக்குள்ள உள்ள போற தண்ணி வெளியில வர்ற இடம் தான் வந்து பார்த்தோம்னா தாரை, சதுப்பு நிலமா இருக்கக்கூடியது. அந்த சதுப்பு நிலத்தில் இருக்கக்கூடிய காடுகள் என்ன பண்ணும்னா அலை அதிகமா வரும்பொழுது அப்படியே தடுத்து நிறுத்திடும். சுனாமி வரும்போது இந்த அலையாத்தி காடுகள் ஒரு முக்கியமான பங்களிப்பு. சரியா? இந்த காடுகளை நம்ம பாதுகாக்கணும். எதனால சிக்னிபிகன்ஸ் சொல்றேன். அலையாத்தி காடுகள், பவளப்பாறைகள், எண்ணூர் கனிமம் இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து மூவாயிரம் புதிய பேருந்துகள், பஸ் மூவாயிரம் பஸ் புதுசாக வாங்க போறோம். இருபத்தேழாயிரம் தேயிலை சிறு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஒன்பது கோடி ரூபா. ஜவுளி தொழில்நுட்ப மேம்பாட்டு திட்டத்துக்கு ஐநூறு கோடி. ஐம்பது கோடியில புராதன கட்டடங்கள் பழமை மாறாமல் புதுப்பிக்கணும். புதுப்பிக்கிறது முக்கியம் இல்லை, அப்படியே இடிச்சு கட்டுறது இல்லை. சரியா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு காமெடி பார்ப்போம்ல, இருநூறு வருஷமா ஓடிக்கிட்டு இருந்த கடிகாரம் அப்படிம்பாரு இல்லையா? நான் கூட புதுசுன்னு நினைச்சேன்னு. இப்போ பழசை புதுப்பிக்கும் போது என்ன பண்ணோம்? பழமை மாறாமல் புதுப்பிக்கணும் புராதன கட்டடங்கள் ஐம்பது கோடி அதுக்காக. கிழக்கு கடற்கரை சாலையில் முட்டுக்காடு பகுதியில மூணு லட்சம் சதுரடி பரப்புல கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்கப்படும். கரூர், ஈரோடு, விருதுநகர்ல இருபது கோடியில மினி ஜவுளி பூங்கா. பழங்குடியினர் மொழி வளங்களை ஆவணப்படுத்த ரெண்டு கோடி ரூபா. திருப்பரங்குன்றம் திருநீர்மலை கோயில்ல ரோப்கார் வசதிகள். அடுத்து சென்னையில இருநூத்தி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களைச் சேர்ந்த கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்களை விற்பனை செய்வதற்கு வணிக வளாகம் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இருநூத்தி இருபத்தி ஏழு கோடியில.
ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு கோடி மதிப்புல ஆறாயிரத்தி எழுபத்தி ஒரு ஏக்கர் கோயில் நிலங்களை மீட்கப்பட்டுள்ளன. ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில்கள்ல நூறு கோடி மதிப்பீட்டில் என்ன பண்ணணும்னா திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறாங்க. ஆவின் பால் உற்பத்தியாளர் ஒன்றியங்களுக்கு அறுபது கோடி மதிப்பீட்டில் நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் தானியங்கி இயந்திரங்கள் நவீனப்படுத்தப்படும். வேளாண் துறை, குறு சிறு மற்றும் நடுத்தரத்துறை, மகளிர் சுய உதவி குழுக்கள், கல்வி கடன் எட்டு லட்சம் கோடி முன்னுரிமை கடன்கள். மதி இறுக்கம், ஆட்டிசத்துக்கு தமிழ்ல என்னங்கிறது மதி இறுக்கம்னு போட்டிருக்காங்க. சரியா? மதி இறுக்கம் உடையோருக்கு உயர்திறன் மையம் இருபத்தஞ்சு கோடியில. தமிழகத்தில் பனிரெண்டு இடங்களில் புதிய நீரேற்று மின் நிலையங்கள் அமைக்கப்படும். ஐநூறு புதிய மின் பேருந்துகள் வாங்கப்படும். இருபது கோடியில கைவினைகள் மேம்பாடு திட்டம் செயல்படுத்துறது. அடுத்து பார்த்தோம்னா நானூத்தி ஐம்பது கோடியில தூண்டில் வளைவுகளும் மீன் இறங்கு தளங்களும் அமைக்கப்படும். தமிழ்நாடு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்திட சட்ட முன்வடிவு நடப்பு கூட்டத்தொடரிலே அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் இதெல்லாம். பட்டியல் சமூக இளைஞர்கள் மூணு புள்ளி ஐந்து சதவீத மானியத்துடன் பத்து லட்சம் கடன் பெற வகை செய்யும் தொழில் முனைவோர் கடன் திட்டம் ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து சிந்துவெளி பண்பாடு நூற்றாண்டு கருத்தரங்கம். சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தோம்னா சர்ஜான் மார்ஷல் தலைமையிலான குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல எக்ஸ்கவேட் பண்ணாங்க. குறிப்பாக ஹரப்பா எக்ஸ்கவேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா தயாராம் சாகினி, மொஹஞ்சதாரோவுக்கு ஆர் டி பானர்ஜி. சிந்து சமவெளி நாகரிகங்கிறது ஒரு முக்கியமான டாபிக், அதுல இருந்து கேள்வி வராத எக்ஸாமே கிடையாது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூறு வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கான ஒரு கருத்தரங்கம் எங்க நடத்தப்படும்னா சென்னையில் நடத்தப்படும்ங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், மதுரை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரியில ஆயத்த தொழில் வளாகங்கள் அமைக்கப்படும். மலைப்பகுதியில் வாழும் மகளிர் பயன்பெறும் வகையில் நீலகிரி மாவட்டம், கொடைக்கானல், வால்பாறை போன்ற மலைப்பகுதிகளுக்கும் மகளிர் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் விடியல் பயணம் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எங்க ஹில்ஸுக்கும். இதோட பட்ஜெட் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா தமிழ்நாடு அரசுடைய கொஞ்சம் மீதி இருக்கக்கூடிய திட்டங்கள் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ பட்ஜெட்டுக்கு அப்புறம் நம்ம பார்க்குற முக்கியமான திட்டங்கள் இது. பசுமை தமிழ்நாடு, green Tamil Nadu mission, green India mission government of India ஒன்று வச்சிருக்காங்க. அதே மாதிரியே நம்மளும் பேர் வச்சு கிரீன் தமிழ்நாடு மிஷன் ஒன்று வச்சிருக்கோம். தொடங்கப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஹிஸ்டரியில் செப்டம்பர் இருபத்தி நாலு நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பூனா ஒப்பந்தம் அப்படிங்கிற ஒரு தேதி ஞாபகம் வச்சிருப்போம். அது ஒரே தேதியில் நிறைய விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா பிரெயின் மெமரி பவர் கொஞ்சம் தான் இருக்கும், அதுக்குள்ளே நிறைய திணிச்சு வச்சோம்னா தான் ஓரளவுக்கு வைக்க முடியும். ஸோ செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வண்டலூரில் தொடங்கப்பட்டது. ஒரு மாநிலத்தின் பசுமை பரப்பு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படிங்கிறதான் நேஷனல் ஃபாரஸ்ட் பாலிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல போட்டபோது சொல்லியிருப்பாங்க. தற்போது தமிழகத்தில் பசுமை பரப்பு இருபத்தி மூணு புள்ளி ஏழு தான் இருக்கு. அப்போ இன்னொரு பத்து பர்சன்டேஜ் நமக்கு தேவைப்படுது. இப்போ என்னன்னா இலக்கு இந்த முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நம்ம எப்போ வருவோம்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தொன்னுக்குள்ள நம்ம வரணும்னு டார்கெட் பண்றோம். அப்படி பசுமை பரப்பு வரணும்னு என்ன பண்ணணும்? மரம் நட்டா தான் பசுமை பரப்பு வர முடியும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலயே ஒரு வருஷத்துல ரெண்டு புள்ளி எட்டு கோடி மரக்கன்றுகள் நடணும் அப்படிங்கிறத நமக்கு வந்து டார்கெட்டு. ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் ஹெக்டேர் மரங்கள் வந்து நடணும். அப்பதான் நமக்கு என்ன என்ன கிடைக்கும், முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நம்ம ரீச் பண்ண முடியுங்கிறது டார்கெட்டா நம்ம வச்சிருக்கோம். அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம், பேரு நல்லா இருக்குல்ல. டிசம்பர் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடங்கப்பட்டது. அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர்கள் மாதத்தின் நான்காவது புதன்கிழமை வெனஸ்டே, ஃபோர்த் வெனஸ்டே ஒரு வட்டத்தை தேர்வு செய்து ஒரு தாலுகா போயிட்டு ஒரு நாள் முழுசா அங்கே ஜமாபந்தி நடத்துவாங்க. அதே மாதிரி தான் ஒரு நாள் முழுசா அங்கே இருந்து என்ன பண்ணணும், மக்களிடம் சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டு களைய செய்ய வேண்டும். அதான் அது நோக்கம். இந்த திட்டத்தின் நோக்கம் என்ன? அரசு திட்டங்கள் மக்களை சென்றடைகிறதா அப்படிங்கிறத உறுதி செய்கிறதா. அதுல ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அறிஞர் அண்ணாவினுடைய கூற்று, மக்களிடம் செல்லுங்கள். அண்ணா சொல்லியிருப்பாரு, எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் மக்கள்கிட்ட போங்கன்னு சொல்லிட்டு. எம்ஜிஆர் அவர்களுடைய கவர்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கலைக்கப்பட்ட பொழுது அவர் மேடையில் பேசும்போது சொல்லுவார், என்னுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது எதனால் அப்படின்னு கேட்டா மக்களுக்கு எங்கள் மீது நம்பிக்கை இல்லையாம். எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அண்ணா சொல்வார் மக்களிடம் செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அப்பவும் அவர் சொல்லியிருப்பார். சரியா? அடுத்து பாருங்க, மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாச திட்டம். மண் வளத்தை மேம்படுத்த வேளாண்மை உழவர் நலத்துறையோட திட்டம் இது. இருநூத்தி ஆறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டு லட்சம் ஏக்கர்ல பசுந்தாள் உரம் பயிரிடும் வகையில் நாலாயிரம் மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யறோம். சரியா? அடுத்து பார்த்தோம்னா நீயே உனக்கு ராஜா திட்டம் தமிழ்நாடு திறன் மேம்பாடு கழகம் செயல்படுத்த போறாங்க. டிசம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சென்னையில் தொடங்கப்பட்டது. எதுக்காக இந்த நீயே உனக்கு ராஜா திட்டம் பார்த்தோம்னா தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளை காக்கிறதுக்காக, அழிந்து வரும் மரபுசார் கைவினைகளுக்கு புத்துயிர் அளிக்க, கலையார்வம் கொண்ட இளைஞர்களை கலைத்தொழில் முனைவோராக மாத்துறதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமா இருக்கு. அடுத்து ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம், ஆறுயிர் திட்டம். ஆறுயிர் திட்டம் தொடங்கப்பட்டது ஜூலைல ஆறு ஏழு இருபத்தி நாலு. எதுக்குன்னு பார்த்தோம்னா இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை சார்பில் அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி. அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி எல்லாத்துக்குமே ஏன் கொடுக்கணும்? இப்போ ஹார்ட் அட்டாக் திடீர்னு வந்துச்சுன்னா காப்பாற்றணும்ல. நிறைய தமிழ் சினிமால நம்ம பார்த்துருப்போம், ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா டப்புன்னு ப்ரெஸ் பண்ணுவாங்க, அவங்கள காப்பாற்றிடும். சிபிஆர், நம்ம விக்ரம் மூவில கூட சிபிஆர் பண்ணணும்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு போவாங்க இல்லையா, கிளைமேக்ஸ் சீன்ல வரும். அப்போ சிபிஆர் கார்டியோ பல்மனரி ரெசிசிடேஷன் அப்படிம்பாங்க. விபத்து மற்றும் மாரடைப்பின் போது உயிர் காக்கும். நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் மூலம் மக்கள் கற்றுக்கொள்வார். எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துட்டோம்னா யாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் பிரச்சனை இல்லை, காப்பாத்திடலாம். அடுத்து வேர்களை தேடி திட்டம். அயலக தமிழர்கள், இங்கிருந்து வெளியில போனவங்க தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பதினஞ்சு நாட்கள் பதினஞ்சு நாடுகளைச் சேர்ந்த நூறு அயலக தமிழர்கள் தமிழகத்தை சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். நம்ம தமிழ்நாடை திரும்ப வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து வேற தேடி வந்து சுத்தி பார்த்துட்டு போறாங்க. காசநோய் இறப்பில்லா திட்டம். காசநோய் இறப்பில்லா திட்டம் கெட் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. காசநோய் இருக்கிறவங்களுக்கு அவங்கள கண்டுபிடிச்சு அதை கரெக்ட் டயக்னோஸ் பண்ணி அவங்களோட நியூட்ரிஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அதுதான் இந்த திட்டத்துடைய நோக்கமா இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா தலைவர்களின் பெயரில் திட்டங்கள். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, எந்த திட்டம் யாரோட பேர்ல இருக்குன்னு சொல்லிட்டு. சரியா? சத்தியவாணி முத்தம்மையார் இந்த திட்டம் நிறைய, இந்த இதுக்காகத்தான் மற்றதெல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். நம்ம நிறைய தடவை இது கேட்டிருக்காங்க. தையல் இயந்திரம் வழங்கும் இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் யாரோட பேர்ல இருக்குன்னு கேட்டிருக்காங்க, சத்தியவாணி முத்தம்மையார். அடுத்து மகப்பேறு உதவி திட்டம். மகப்பேறு உதவின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் நாற்பத்தி ரெண்டு, ஆர்டிகல் இருபத்தி நாலு ஃபண்டமெண்டல் ரைட்ல குழந்தை தொழிலாளர் இருபத்தி நாலு திருப்பி போட்டா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு மகப்பேறு உதவி. மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஆக்ட் எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு. அந்த திட்டம் தமிழ்நாட்டில் யாரோட பேர்ல இருக்கு அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. சரியா? டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் விதவை மறுமண உதவி திட்டம். விதவை மறுமணம் பண்றதுக்கு உதவி திட்டம் இவங்க பேர்ல இருக்கு. டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் பார்த்தோம்னா நம்ம யூனிட் எயிட்ல அஹ், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குங்கிற டாபிக்ல அவங்களே எடுத்து வந்து வச்சிருவோம். வீர தமிழன்னை என்று அழைக்கப்படுபவர். அது மட்டும் இல்ல, தமிழ் ஆசிரியர்களுக்கு ஊதியம் குறைவா இருக்குங்கிறதுக்காக இலவு வாரம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை நடத்துறவங்க தான் டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண உதவி திட்டம். ஏற்கனவே இவங்க பேர்ல நம்ம என்ன பார்த்தோம்னா மகப்பேறு உதவி திட்டம். கலப்பு திருமண உதவி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி அன்னை அஞ்சுகம் கலைஞர் அவங்களுடைய அம்மா பேர்ல இருந்தது. அதுக்கப்புறமா ஆட்சி மாறும் பொழுது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவங்களுடைய பேரை வச்சுட்டாங்க. ஸோ கலப்பு திருமணம் இன்டர் காஸ்ட் மேரேஜ் உதவி திட்டம் யாருடைய பேர்ல இருக்குன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம், உயர்கல்வி உறுதி திட்டம் வந்து அவங்களுடைய பேர்ல இருக்கு. அடுத்து ஈவிஆர் மணியம்மையார் நினைவு ஏழை விதவைகளின் மகள், விதவை மறுமணம்னு பார்த்தோம்னா தர்மாம்பாள், சரியா? விதவை மகள் திருமணம் பார்த்தோம்னா ஈவிஆர் மணியம்மை அவங்களுடைய பேர்ல இருக்கு திருமண உதவி திட்டம். அடுத்து சிவகாமி அம்மையார் காமராஜர் பெருந்தலைவர் காமராஜருடைய அம்மாவோட பேர்ல இருக்கு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். கலைஞரோட பேர்ல நிறைய இருக்கும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அப்புறம் கலைஞர் கனவு இல்லம் இப்ப கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து அயோத்திதாச பண்டிதர் அவரோட பேர்ல பார்த்தோம்னா குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், ஆதிதிராவிட குடியிருப்பு. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், வறுமை ஒழிப்பு திட்டம், நகர்ப்புற ஏழைகள் பயன்பெறும் வகையில நிறுவப்பட்ட திட்டம் இது. அடுத்து அன்னை தெரசா அவங்களுடைய பேர்ல ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம் வந்து இருக்கு. இதோட இந்த பாட்டு முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையுமே பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கோம். அடுத்த பாட்டு வெயிட் பண்ணி பாருங்க. Thank you.